அனைத்து உறவுகளுக்கும் அனைவருக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு வந்து உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு உறவுகளே? எங்கள் வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தோசை, அப்புறம் வந்து பூண்டு சட்னி. பூண்டு, தக்காளி, பட்டை மிளகாய், உப்பு வச்சு அரைச்ச பூண்டு சட்னி, அம்மியில் அரைத்த பூண்டு சட்னி. இன்னைக்கு என்னோட உறவுகள் வீட்டிலலாம் இன்னைக்கு என்ன சாப்பாடு? நான்லாம் வந்து உறவுகளே எப்போவுமே வந்து பூண்டு எதுலையாவது ஒரு தொட்டுக்கிளியாக இருந்தாலும் எதுலையாக இருந்தாலும் சரி தான் பூண்டு வந்து பயன்படுத்திக்கிட்டே இருப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூண்டு வந்து நம்ம சாப்பிட்டோம், நம்ம பூண்டு வந்து நம்ம தினசரி நம்ம வந்து பூண்டு தினசரி இல்லைனாலும் ஒரு ஒன்றை விட்டு ஒரு நாள், அதனால இந்த பெரிய பெரிய பல்லு பூண்டு இருக்கு பாருங்க, அந்த மாதிரி பூண்டு எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி சின்னதாக மலைப்பகுதியில் இந்த இது வந்து மலைப்பகுதி பரம் விளையக்கூடிய பூண்டு, நாட்டு பூண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பூண்டை வந்து நம்ம தள்ளு வண்டியில் டெம்போவில் இது ஒரு கிலோ 100 ரூவான்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்தேன் விருத்தாச்சலத்தில். எப்பவுமே இந்த பூண்டு தான். இது தோலை நீக்காதே நம்ம அப்படியே இப்படி இது பண்ணிட்டு ஊதினோம்னா இது தோல் போயிடும். போயிட்டு இதை நம்ம யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா அப்படியே உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது உறவுகளே. எவ்வளோ நன்மைகள் இருக்குது. இருந்தாலும் வந்து அது எனக்கு அவ்வளோ சொல்ல தெரியாது. உடல் எடை வந்து குறையும், ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தும், கொழுப்பு தன்மை, நமக்கு கொழுப்பு நிறைய பேர் கெட்ட கொழுப்பு இருக்குது பாருங்க, அது எல்லாமே வந்து கெட்ட கொழுப்பு எல்லாமே நீங்கும் அது. அப்புறம் வந்து இன்னும் மாதவிடாய் பிரச்சனை வந்து சீராக வச்சுக்கிறதுக்கு இந்த பூண்டு, நாட்டு பூண்டு உதவும். அப்புறம் வந்து இரத்த கொதிப்பு இருக்கிறவங்களுக்கு சீராக இதை வந்து பயன் தரும் இந்த பூண்டு. அப்புறம் வந்து இன்னும் என்னமோ இருக்குது, அது சரியாக தெரியல. உடல் எடையை குறைக்கும் எல்லாம் அதை சொல்லிட்டேன்ல ஏற்கனவே. இந்த மாதிரி இந்த பூண்டு வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறதால நமக்கு எவ்வளோ செரிமானத்தன்மைகள் அதிகரிக்கும். செரிமானம் ஆகி நமக்கு வந்து நல்ல சாப்பாடு வந்து நம்ம நிறையா வந்து சிறு சிறுவ நம்ம சாப்பிட்டுட்டே இருப்போம் பாருங்க. சில பேத்துக்கு பசி எடுக்காது. அந்த மாதிரி உள்ளவங்க பூண்டு சட்னி இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டோம்னா நமக்கு எல்லா வித உடல் சோர்வு நீங்கும். இதை மாதிரி நிறைய நன்மைகள் இருக்குது பூண்டில் வந்து. அது நாட்டு பூண்டு உறவுகளே, நாட்டு பூண்டு நம்ம யூஸ் பண்ணுறதால நிறைய நன்மைகள் இருக்குது. இந்த மாதிரி வந்து நீங்களும் வந்து பூண்டு வந்து எந்த விதத்தில் அப்படியே தட்டி போட்டாலும் சரிதான், அப்படியே தட்டி ஒரு நசுக்கி ஒரு தொட்டுக்கையில் சேர்ந்து செஞ்சால் கூட சரிதான், அது நமக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது நாட்டு பூண்டு எடுத்துக்கிறதால. இந்த மாதிரி செஞ்சு பூண்டு சட்னியாவோ, அது பூண்டு சட்னியாக வந்து இந்த மாதிரி வதக்கி பட்டை மிளகாய், பூண்டு, தக்காளி இந்த மாதிரி வதக்கி வச்சு சாப்பிட்றதால நமக்கு வந்து இன்னும் நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது உறவுகளே. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு பாருங்க.
அவ்வளோதான் உறவுகளே, தோசை சுட்டாச்சு. தோசை சுட்டு மாமா தம்பி எல்லாமே சாப்பிட்டாச்சு. எனக்கு மட்டும்தான். இப்போ சாப்பிட்டுட்டு அப்புறம் கொல்லைக்கு போக வேண்டியதான். இது உங்களுக்கு இந்த பூண்டோடைய விளக்கம் தரத்துக்காக தான் இந்த வீடியோ. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு உண்டு, இருந்தாலும் நானும் சொல்கிறேன். அடுப்பில் குச்சி. அவ்வளோதான் உறவுகளே, எல்லாருமே சாப்பிட்டாச்சு, நான் மட்டும்தான் பாக்கி. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி பூண்டு சட்னியாக வந்து செஞ்சு சாப்பிடுங்கிறவங்களே இன்னும் அதிகமாக வந்து நம்ம உடம்புக்கு அதிக நன்மைகள் தரக்கூடியது பூண்டு சட்னி. அம்மே. இதான் உறவுகளே எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு பூண்டு சட்னி தோசை காலை சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுங்கிறத மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.